ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கிழக்கு மாவட்ட அளவிலான அமைப்பு செயலாளர்கள் பொதுக்குழு கூட்டம் மாவட்ட அமைப்பு செயலாளர் கார்த்திக் ராஜா தலைமையிலும் மாவட்ட அமைப்பு தலைவர் ஜெகநாதன் முதலியார் வரவேற்பிலும் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், ஒருங்கிணைந்த மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி, மாவட்ட மகளிர் சங்க செயலாளர் தீபா கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கிழக்கு மாவட்டம் பகுதிகளில் பாமக அமைப்பு இல்லாத பகுதிகளிலும் அமைப்பை ஏற்படுத்துதல், அப்பகுதியில் கட்சி கொடி ஏற்றுதல், பாமக கொள்கை குறித்து கூட்டம் கூடுதல், புதிய பொறுப்பாளர்கள் நியமித்தல் போன்ற பணிகளை மேற்கொள்ளுதல், அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற அனைவரும் ஒற்றுமையோடு பாடுபட வேண்டும். முன்னதாக அம்பேத்கர் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து பாமக கட்சி கொடி ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கினார்கள். கூட்டத்தில் ஒன்றிய அமைப்பு செயலாளர்கள் பிரபு, பாபு, தலைவர் கோவிந்தராஜ் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.